இனிமேல் இவனுங்க எப்படி கடன் சொல்றானுங்கன்னு பாத்துறேன்.
கடன் அன்பை முறிக்கும். காசு கொடுத்து தான் சாப்பிட்டாகணும் போல இருக்கு. உங்ககிட்ட காசு ஏதாவது இருக்கா மோட்டு?
பாடம்
இதோ இருக்கு.
இருக்கா?
ஆ மண்டையா, சீக்கிரமா சூடா சமோசா கொண்டு அப்படியே சாசும் கொண்டு வா.
டெடக்டா.
அட வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, வந்து உக்காருங்க. உங்களுக்காக சுட சுட சமோசா செஞ்சு வச்சிருக்கேன், நல்ல ருசியா இருக்கும்.
டேய் மண்டை, நான் தானே முதல்ல வந்து சமோசா கேட்டேன், எனக்கு கொடுக்காம அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க.
நான் தான் டான், இங்க நான் தான் டான். அதனால முதல்ல எனக்கு தான் கிடைக்கணும் எல்லா சமோசாவும் டான்.
நீ டானா வேணா இரு, டன்னா வேணா இரு, நான் எடுத்துட்டு போற முடிஞ்சா புடி.
நிக்காம ஓடு மோட்டு.
சமோசா
பட்லு.
பாஸ், சமோசா சூடு ஆறிற போது, அதுக்குள்ள சாப்பிட்டுருக்க பாஸ்.
ரெண்டு கையிலயும் தட்டு இருக்கும் போது என்னால எப்படி சமோசா எடுத்து சாப்பிட முடியும்?
ஆஹா, ஜெய் ஹோ. ஒண்ணு கூட காணோம். நாம போட்ட சண்டையில அந்த மண்டையை வந்து தட்டுல சமோசாவை எடுத்துட்டு போயிட்டான். ஏன் இப்படி, ஏன் இப்படி?
ஏன்னா நான் தான் ஜான், ஜான் ஆவான் டான். டான் ஆகிறது சுலபம் கிடையாது. அதுக்காக நீ நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். கூடவே அப்பப்ப பஞ்ச் டைலாக்கும் சொல்லணும்.
பஞ்சு டைலாக்க பத்தி என்கிட்ட பேசாதடா. பரதேசியா சுத்திக்கிட்டு இருந்த நீ பஞ்சு டைலாக்க பேசுற, உன்னை என்ன பண்ற பாரு.
அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருந்தா டான் ஆகி காட்டு பார்க்கலாம். நான் உனக்கு சவால் விடுறேன்.
நீ சவால வேணாலும் விடு, இல்ல சேவல வேணாலும் விடு, ஆனா நான் கண்டிப்பா டானா மாறி காட்டுறேன். அதுக்கப்புறம் தெரியும் என்ன பத்தி.
அட இது கூட நல்லா இருக்கு பாஸ். புது டானு கூட பஞ்சு டைலாக் என்னமா அடிக்கிறாரு.
இவன் டான் இல்ல, வெறும் பாப்கார்ன். என் பேரு ஜான், நான் அவன் டான்.
மோட்டு கொஞ்சம் நில்லு, நான் சொல்றத கேளு.
அந்த பரதேசி என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே பந்தயம் கட்டுவான். இந்த மோட்டு என்னைக்காவது ஒரு நாள் ஆவான் டான்.
தெனை விதைச்சா தெனை கிடைக்கும், வென விதைச்சா வென கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்க.
இப்படியே வெனை தெனைன்னு பேசிக்கிட்டு இருந்தா உன்னை உன் நைனா கிட்ட பார்சல் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. ஆஹா, அருமையான யோசனை. உடனடியா ஒரு பேங்க கொள்ளையடிச்சு நான் டானா மாற போறேன்.
இது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
போடா வீணா போட வென்று.
சீக்கிரம் சீக்கிரம், பணத்தால அந்த பையன் ரொப்புங்க. முதல்ல இதை என் மேல இருந்து எடுங்க, சீக்கிரம் எடுங்க.
திருடா திருடா ஓடுறா ஓடுறா பாருங்க,
நாம அந்த மரவண்டியை வச்சு தப்பிச்சிடலாம். என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? எல்லாரும் உட்கார்ந்து இருந்தா யார் வண்டியை தள்ளுறது? சீக்கிரம் சீக்கிரம்.
அந்த டண்டனக்க டான் நமக்கு முன்னால வந்து அந்த பேங்க கொள்ளையடிச்சு இருக்கான். இப்ப நாம திரும்பவும் வீட்டுக்கே போயிடலாம்.
வேண்டாம், நேரடியா பேங்க்ல கொள்ளை அடிக்கிறவன் சாதாரண மனுஷன். ஆனா கொள்ளை அடிச்சவன் கிட்ட இருந்தே கொள்ளை அடிக்கிறவன் தான் சூப்பர் மேன்.
அட அவன் ஏற்கனவே ஓடி போயிட்டான்னு சொல்ற இல்ல, இப்ப நம்ம போய் என்ன பண்றது மோட்டு?
ஓடி போனவனை தேடி போலான்னா எனக்கு பசிக்குது, மூளை வேலை செய்யல, என்ன பண்றது?
ஐடியா.
இப்படி தாவி தாவி என்னைக்கு போய் சேர்றது?
காப்பாத்துங்க.
மோட்டு, இத எப்படி நிறுத்துறது?
எனக்கு தெரியாது. தெரிஞ்சா நான் நிக்க மாட்டேனா? அங்க பாரு, அந்த திருடங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க.
அந்த டண்டனக்க டான் எங்க போனானே தெரியல. இப்ப நம்ம தேவையில்லாம இந்த ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம். மோட்டு, இத நிறுத்துறதுக்கு முதல்ல ஒரு வழி சொல்லு.
நீ வேற ஏன்டா வயித்தெரிச்சல குடிக்கிற? குதிச்சு குதிச்சு எனக்கு பசி அதிகமாயிடுச்சு.
சிங்கம் சார் காப்பாத்துங்க.
அடேங்கப்பா, இங்க என்ன நடக்குது?
சிங்கம் சார் தெரியாம வண்டியில ஏறிட்டோம், இதை நிறுத்த முடியல.
உங்களை மாதிரி எனக்கும் இந்த வண்டியை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாது. எதையாவது செஞ்சு இந்த வண்டியை நிறுத்துங்க. சொன்னா கேளுங்க. அம்மா, நான் தப்பிச்சேன். ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? சட்டத்து மேல ஆணையா சொல்றேன், பாரத மாதா மேல ஆணையா சொல்றேன்.
நாங்க ஜானுங்கிற டான பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவனுங்க பேங்கை கொள்ளையடிச்சிட்டு ஓடி போயிட்டானுங்க.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி உல்டாவா நடக்குதுன்னு தெரியல. நான் டான் ஆகணும்னு பார்த்தேன், ஆனா எல்லாரும் ஹீரோ ஆக்கிட்டாங்க.
நாம போடுற கணக்கு வேற, கடவுள் போடுற கணக்கு வேற.
கண்டெய்னர் யார்ட்ல தங்கம் வருது. அந்த தங்கத்தை எடுத்து நீ கடத்தணும்னா பெரிய டானா மாறிடலாம். சீக்கிரம் போ. ஆமா ஆமா, கண்டெய்னர்ல தங்கம் வருது, அதை எடுக்க போறேன்.
அடே மோட்டு, சொன்னா கேளு, வேணாம், இதெல்லாம் தப்பான வேலை.
ஒரு தடவை நான் முடிவெடுத்தா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
கண்டெய்னர் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டில இந்த ரெண்டு சாவியையும் மாட்டுங்க. அதுக்குள்ளதான் தங்கத்தெல்லாம் வச்சிருக்கேன், பத்திரமா எடுத்துக்கங்க.
கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க.
கண்டெய்னர் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டியா? சூப்பர். ம், ஜான் அவன் டான், ஜான் அவன் டான்.
நான் தான் டானு.
சாவி எடுத்துட்டு ஓடுறாங்க, சீக்கிரம் உங்களை புடிங்க.
கண்டெய்னர் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி. ஜெய் ஹோ! மோட்டு ஆக போறான் டானு, மத்தவங்களுக்கு வைக்க போறான் டண்டனா டன்னு.
எங்கடா போனானுங்க? நமக்கு அந்த சாவி வேணும்.
இல்லைங்க, உங்களை என்ன பண்றேன் பாரு.
கொய்யால
அம்மா, சத்தியமா சொல்றேன், உங்களை நான் சும்மா விட மாட்டேன். ஒளிஞ்சிருந்தா அடிக்கிறீங்க. உங்களை என்ன அப்பா, என்னடா இன்ஸ்டால்மெண்ட்ல அடிக்கிறீங்க? விடுங்கடா. என்ன பண்ற பாரு. நில்லுங்க, இல்லனா என் தோட்டம் உங்களை பதம் பாத்துரும். நான் ஒரு தடவை சுட்டேன்னா உங்களால நிச்சயமா உயிர் பழைக்க முடியாது. ஏய்,
சீக்கிரம் வாங்கடா.
அட கடவுளே, என்னோட தோட்டா இப்ப என்னையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. யாராவது தடுத்து நிறுத்துங்க. சொன்னா கேளு, இங்க வராத. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா சொல்ற, என்ன துரத்தாத, விட்டுடு. ஐயோ, யாராவது இந்த தோட்டா கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க பிளீஸ்.
அம்மா, அட யாரா இப்படி போட்டு எங்களை அடிக்கிறது? யாருங்க அது இருட்டுல குத்து விளக்கா குத்துறது?
உள்ள போட்டு துவச்சி எடுத்துட்டாங்கடா.
இருட்டா இருந்ததுனால ஒண்ணும் தெரியல.
இருட்டுக்குள்ள வச்சு இப்படி குமுறு குமுறுன்னு குமுறிட்டாங்களே.
இந்த கண்டெய்னருக்குள்ள கூட என் தலையில தேங்காய் வந்தது.
ஆஹா,
ஆமா
இவனா?
அட இப்ப நான் எதுக்காக ஓடிட்டு இருக்கேன்? நான் இன்ஸ்பெக்டர். ஆனா இந்த ஜான் எதுக்கு மோட்டு பின்னால ஓடுறான்? மோட்டு தானே ஜானை துரத்துவான். Something wrong.
சீக்கிரமா பட்லு,
சீக்கிரம் சீக்கிரம். இதோ இருக்கு கண்டெய்னர் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி. இத நாம அப்படியே அழகா நம்ம இடத்துக்கு தூக்கிட்டு போலாம்.
அத பாரு, கண்டெய்னர் ஃபோர் டுவெண்ட்டி இந்த ஃபோர் டுவெண்ட்டிக்கெல்லாம் சேர்த்து திருடுதுங்க.
தூக்கு தூக்கு. என்ன பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போய் அவங்க ரெண்டு பேரையும் கீழே இறக்கு.
அத என்ன நடக்குது இங்க? இவனுங்கெல்லாம் எங்க போயிட்டு இருக்கானுங்க? இந்த சிங்கம் வச்ச குறியில இருந்து யாரும் தப்பிச்சதே இல்ல. அதான் சொல்றேன்ல, இம்பாசிபிள். கண்டிப்பா இங்க ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. மோட்டு பட்லு ஜானை துரத்துறாங்களா இல்ல ஜான் மோட்டு பத்லுவை துரத்துறாங்களா? ஒருவேளை மோட்டு பட்லு ஜானை துரத்துறதா இருந்தா ஜான் தான் முன்னாடி இருந்திருக்கணும். அப்படி மோட்டு பட்லு முன்னாடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பின்னால ஜான் இருக்கான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஜானுக்கு பின்னாலன்னா, ஆனா எனக்கு பின்னால. ஆ, அட கடவுளே காப்பாத்துங்க.
என்ன காப்பாத்துங்க பட்லு, இன்னைக்குன்னு பார்த்து சட்டி கூட போடல, பேண்ட உருவிடாத. அந்த இடத்துல தொங்கும் போது எல்லாமே
தயவு செஞ்சு உன்னோட பிடிய மட்டும் விட்டுறாத. நீ விட்டினா நாம எல்லாரும் உலகத்தை விட்டே போக வேண்டியதாயிடும்.
ஆஹா, பிரமாதம் பாஸ். என்னமா பஞ்சு டைலாக் அடிக்கிறீங்க, என்ன நான் சொல்றது?
அடே தடி தாண்டவராயா, எதுக்காக அவனோட காலை விட்ட?
விட்டுறாத மோட்டோ. ஆமா சிங்கம் சார், சிங்கம் சார், நாங்க அந்த மோசமான டானை புடிச்சிட்டோம் சார். அவங்க தங்கத்தை கடத்திக்கிட்டு இருந்தாங்க சார்.
மோட்டு பட்லு சொல்லாம இருக்க முடியல. நீங்க நிஜமாவே ஒரு பெரிய வீரர்கள் தான். பாராட்டுக்கள். நீங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே டாப்பு. ஜானுக்கு வச்சுட்டீங்க ஆப்பு. ஆ
இல்ல இல்ல, நீங்க அவங்களுக்கு கையில போடுங்க காப்பு. நான் பெரிய டான் ஆகலான்னு கனவெல்லாம் கண்டேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து ஹீரோ வாங்கிட்டாங்க.
<laughs> மோட்டு டான் ஆகுறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா ஒரு ஹீரோ ஆகுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நீ சாதிச்சிட்ட. உனக்கு கிடைக்க போகுது பரிசு. ஆனா ஜானுக்கு கையில விலங்கு மாட்ட போற. வாங்கு.
அப்ப அந்த தங்கத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
தங்கமா? அட தங்கம் எங்க இருக்கு?
ஆஹா, கண்டெய்னர்ல ஏதோ கோளாறு வந்து கோளாறு தங்க சுரங்கமே கொட்டது. ஜெய் ஹோ! அம்புட்டு எனக்கு தான்.